அதிகாலையில தூக்கம் எந்திரிச்சதும் நம்ம மனசு எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான் அந்த நாள் ஃபுல்லாவே இருக்கும். நீங்க என்னைக்காவது கவனிச்சிருக்கீங்களா? நாம அதிகாலையில தூக்கம் எந்திரிச்சதும் நம்ம மனசு சந்தோஷமா இருந்தா அந்த நாள் ஃபுல்லாவே சந்தோஷமா இருக்கும். ஒருவேளை அதிகாலையிலேயே நம்ம மனசு டவுனா இருந்தா சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்மளை தொந்தரவு பண்ண ஆரம்பிக்கும். இதுக்கு காரணம் இந்த அதிகாலை நேரம்தான். இந்த நேரத்துல உங்க மனசு ரொம்ப அமைதியா இருக்கும். பிரபஞ்சத்தோட ஆற்றலும் நமக்காக செயல்பட காத்துக்கிட்டே இருக்கும். இந்த அமைதியான நேரத்துல நாம பெரும்பாலும் இன்னைக்கு என்ன பண்ணணும், யாரை சந்திக்கணும், எந்த எந்த பிரச்சனைகளை எப்படி எப்படி ஃபேஸ் பண்ணணும், இப்படிப்பட்ட டென்ஷனோடவே அதிகாலையில படுக்கையிலிருந்து எந்திரிக்கிறோம். அதனால தான் அந்த நாள் ஃபுல்லாவே நம்ம சோகமா இருக்கோம். அதிகாலையில நமக்காக காத்துக்கிட்டு இருக்கிற பிரபஞ்ச ஆற்றலுக்கு நன்றி சொல்லி பாருங்க. நிச்சயமா அந்த நாள் ஃபுல்லா ரொம்ப பாசிட்டிவாவும் ரொம்ப சந்தோஷமாவும் மாற ஆரம்பிக்கும். நீங்க நினைச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில எத்தனையோ அதிசயங்கள் ஏற்கனவே நடந்திருக்கு. அது நம்ம உடல் ஆரோக்கியம், சுவாசம், குடும்பம், நமக்குன்னு ஒரு வீடு, நம்ம சாப்பிடுற உணவு, இதெல்லாமே ஏற்கனவே நமக்கு கிடைச்ச அதிசயங்கள் தான். ஆனா நம்ம மனசு எப்பவுமே கிடைக்காத விஷயத்தை தான் நினைச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் பிரபஞ்சம் முதல்ல உனக்கு கிடைச்சதுக்காக நன்றி சொல்ல ஆரம்பி, அதை தொடர்ந்து இன்னும் அதிகமா நான் உனக்கு தந்துக்கிட்டே இருப்பேன்னு சொல்லுது. இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு சில உறுதிமொழிகளை நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். இந்த அதிகாலை நேரத்துல நீங்களும் அதை கேட்டு உணர்ந்து என் கூடவே மனசுக்குள்ளாடி சொல்லிட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி உங்க கண்களை மூடி ஆழமா மூச்சு விடுங்க. உங்க மூச்சையே கவனிக்க ஆரம்பிங்க. மனசுக்குள்ளாடி நான் சொல்றத உணர்ந்து சொல்ல ஆரம்பிங்க. பிரபஞ்சத்திற்கு நன்றி. இந்த நாளை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நான் இன்று உயிரோடு இருப்பதற்காக நன்றி பிரபஞ்சமே. அமைதியான இந்த அதிகாலை சூழலுக்காக நன்றி கூறுகின்றேன். என் மூச்சு நிதானமாக இருப்பதற்காக நன்றி பிரபஞ்சமே. இந்த அதிகாலை இருள் கலந்த ஒளிக்காக நன்றி பிரபஞ்சமே. என் கண்கள் ஒளியை பார்ப்பதற்காக நன்றி பிரபஞ்சமே.
என் உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்காக நன்றி கூறுகின்றேன். என் மனம் அமைதியாக இருப்பதற்காக நன்றி கூறுகின்றேன். நான் சந்தோஷமாக இருப்பதற்காக நன்றி கூறுகின்றேன். என் குடும்பம் பாதுகாப்பாக இருப்பதற்காக நன்றி பிரபஞ்சமே. நல்ல வீட்டை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் இதயம் அமைதியாக துடிப்பதற்காக நன்றி கூறுகின்றேன். எனது வீட்டின் அமைதிக்காக நன்றி கூறுகின்றேன். கடந்த இரவு முழுவதும் என்னை பாதுகாத்ததற்காக நன்றி பிரபஞ்சமே. இந்த நாள் எனக்கு நன்னாளாக மாறுகின்றது. இன்று எனக்கு கிடைக்கப் போகும் புதிய வாய்ப்புகளுக்காக நன்றி பிரபஞ்சமே. எனது சோர்வுகள் நீங்கி சந்தோஷமாக இருப்பதற்காக நன்றி பிரபஞ்சமே. எனது பதற்றங்கள் மறைவதற்காக நன்றி பிரபஞ்சமே. பழைய வலிகள் மறைந்ததற்காக நன்றி பிரபஞ்சமே. நான் வளர்ச்சிக்கான இடத்தில் இருப்பதற்காக நன்றி பிரபஞ்சமே. என் மனம் நேர்மறையாக இருப்பதற்காக நன்றி கூறுகின்றேன். எனது வாழ்க்கை மேம்படுகிறதற்காக நன்றி கூறுகின்றேன். உண்ண உணவு தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். அமைதியும் அன்பும் என்னை தேடி வருவதற்காக நன்றி கூறுகின்றேன். என்னை இந்த நாளில் வழிநடத்தும் பிரபஞ்ச ஆற்றலுக்கு நன்றி கூறுகின்றேன். புதிய புதிய அதிசயங்களை நான் காண்பதற்காக நன்றி பிரபஞ்சமே. நான் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் நன்றி கூறுகின்றேன். அதிசயங்கள் என் உள்ளத்தில் பாய்ந்து வருவதற்காக நன்றி பிரபஞ்சமே. என் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்புவதற்காக நன்றி கூறுகின்றேன். என் மனம் அமைதியாகவும் உறுதியுடனும் இருப்பதற்காக நன்றி கூறுகின்றேன்.
எனது உழைப்புக்கு பலன் தருகின்ற பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். மன அழுத்தம் என்னை விட்டு மறைவதற்காக நன்றி கூறுகின்றேன். என்னை சுறுசுறுப்பாக்கும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நான் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் அதிசயத்தை காண்பதற்காக நன்றி கூறுகின்றேன். என்னுள் வருகின்ற அன்பிற்கு நன்றி கூறுகின்றேன். என் மனதில் பிறக்கும் புதிய எண்ணங்களுக்காக நன்றி கூறுகின்றேன். நான் மகிழ்ச்சியாயிருக்கும் தருணங்களுக்காக நன்றி பிரபஞ்சமே. எனக்கு கிடைத்த பெற்றோர்களுக்காக நன்றி பிரபஞ்சமே. நான் கற்றுக்கொள்ளப் போகும் பாடங்களுக்காக நன்றி கூறுகின்றேன். என் மனதில் அமைதி நிலைத்திருப்பதற்காக நன்றி பிரபஞ்சமே. என் வாழ்வில் பிரபஞ்ச ஆற்றல் ஓடுவதற்காக நன்றி கூறுகின்றேன். இந்த அமைதியான சூழலுக்காக நன்றி கூறுகின்றேன். என் உள்ளம் நன்றியால் நிரம்புவதற்காக நன்றி கூறுகின்றேன். என்னை வழிநடத்தும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது வாழ்வில் வருகின்ற ஒவ்வொரு நல்ல மாற்றங்களுக்காக நன்றி பிரபஞ்சமே. நான் பிரபஞ்ச ஆற்றலால் சூழப்பட்டதற்காக நன்றி கூறுகின்றேன். என் மனதில் வருகின்ற நம்பிக்கைக்காக நன்றி கூறுகின்றேன். எனது முயற்சிகள் வெற்றி பெறுவதற்காக நன்றி கூறுகின்றேன். எனது மனம் பிரபஞ்ச ஆற்றலுடன் இணைகின்றது. பிரபஞ்சம் எனக்காக வேலை செய்வதற்காக நன்றி கூறுகின்றேன். செழிப்பு என் வாழ்வில் நுழைவதற்காக நன்றி கூறுகின்றேன். ஒவ்வொரு அதிகாலையும் என் வாழ்க்கையை மாற்றுவதற்காக நன்றி கூறுகின்றேன். நான் ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் உணர்கின்றேன். என் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்புகின்றது. பிரபஞ்சம் எனக்கான கதவுகளை திறக்கின்றது. எனது வாழ்க்கை புதிய வழியில் பயணிக்கின்றது. எதிர்பாராத அதிசயங்களை தருகின்ற பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். பிரபஞ்ச ஒளி என்னுள் வீசுகின்றது.
எனது வாழ்வில் பெருகும் செல்வத்திற்காக நன்றி கூறுகின்றேன். பணம் என்னிடம் பெருகி வழிவதற்காக நன்றி கூறுகின்றேன். என் கனவுகள் நிஜமாவதற்காக நன்றி பிரபஞ்சமே. எதிர்மறை எண்ணங்கள் என்னை விட்டு விலகுவதற்காக நன்றி கூறுகின்றேன். எனது ஆசைகள் துல்லியமாய் நிறைவேறுவதற்காக நன்றி பிரபஞ்சமே. என்னை சுற்றி பிரபஞ்ச ஒளி வீசுவதற்காக நன்றி கூறுகின்றேன். நோயில்லாத வாழ்வை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை நடத்தும் நல்ல சிந்தனைகளுக்காக நன்றி கூறுகின்றேன். நான் நினைப்பதெல்லாம் இன்று நடப்பதற்காக நன்றி கூறுகின்றேன். எனது வேலைகளை எளிதில் முடிப்பதற்காக நன்றி பிரபஞ்சமே. உற்சாகம் என் வாழ்வில் பரவி கிடப்பதற்காக நன்றி பிரபஞ்சமே. இன்று முழுவதும் பிரபஞ்ச வழிகாட்டுதல் என்னுடன் இருப்பதற்காக நன்றி கூறுகின்றேன். இன்று நான் பயணிக்கும் இடமெல்லாம் பிரபஞ்ச ஆற்றல் வருவதற்காக நன்றி கூறுகின்றேன். நன்றி. இந்த உறுதிமொழிகளை தொடர்ந்து அதிகாலையில நீங்க தூக்கம் எந்திரிச்சதும் சொல்ல ஆரம்பிங்க. அந்த நேரத்துல பிரபஞ்சம் உங்களுக்காக செயல்பட ஆரம்பிக்கும். அதனால அந்த நாள் ஃபுல்லாவே ரொம்ப சந்தோஷமாவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கும் தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.